அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா ninety days plan வந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கான ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. ஸோ இதில் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, தொண்ணூறு நாள் ஓகேங்களா, தொண்ணூறு நாள் வந்து நம்ம ஒரு பிளான் கொடுத்துருப்போம். ஸோ அந்த தொண்ணூறு நாள் பிளான் நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் ஃபர்தராக நீங்கள் வந்து அடுத்தது எப்படி பயணிக்க போகிறீங்க அப்படிங்கிறத நான் ஓவரலாக சொல்ல போகிறேன். ஓகேங்களா? ஏன்னா இது தொண்ணூறு நாளுக்கு அப்புறம் நம்ம அடுத்தது என்ன பண்ணுவோம், எப்படி சிலபஸை முடிப்போம் அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் இப்போ நான் ஒரு ஓவரலாக சொல்லிட்டேன் அப்படின்னா இந்த தொண்ணூறு நாள் நீங்கள் பயணிக்கும் போது வந்து ஒரு தெளிவான ஒரு மைண்டோட நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, பயணிப்பீங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ப்ளஸ் ஐம்பது ப்ளஸ் எழுபது அப்படின்னு நான் போட்டிருப்பேன். தொண்ணூறு ப்ளஸ் ஐம்பது ப்ளஸ் எழுபது, இதுதான் நம்மளுடைய கான்செப்ட். ஃபஸ்ட்டு தொண்ணூறு நாளைக்கு உண்டான டார்கெட் இருக்கும், அடுத்து ஐம்பது நாளுக்கு உண்டான டார்கெட்டு, அப்புறம் எழுபது நாளைக்கு உண்டான டார்கெட். இப்போ ninety days பிளானில் நம்ம என்னென்னலாம் கவர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி நான் வீடியோ பதிவு நான் கொடுத்துருக்கேன். நம்மளுடைய KRISHOBA ACADEMY YouTube சேனலில் ninety days plan Krishoba அப்படின்னு கொடுத்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நான் ninety days plan என்னென்ன டார்கெட் அப்படிங்கிறது நான் வந்து சொல்லியிருப்பேன். ஜிகேல என்ன படிக்கணும், தமிழ் என்ன படிக்கணும், மேக்ஸ் என்ன பார்க்கணுங்கிறதுலாம் மேக்ஸ் டார்கெட்டே நான் வந்து ஒரு வீடியோ தனியாகவே போட்டிருப்பேன். மேக்ஸ் டார்கெட் கிறிஷோபான்னு கொடுத்தனாலே உங்களுக்கு வரும். சரி, ஓகே. இதெல்லாம் வந்து தொண்ணூறு நாளாக நம்ம வந்து பயணிக்கக்கூடிய, அதாவது sixth to tenth new book Tamil, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு ஐம்பது பாடம் ஜிகே பாடங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா மேக்ஸ் டாபிக் ஒரு ஆறு ஏழு டாப்பிக்கு, ப்ளஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸில் ஒரு ஒரு ஐம்பது வீடியோ பதிவு நம்ம சொல்லியிருப்போம். ஓகேங்களா? சரி, ஓகே. இது எல்லாமே தொண்ணூறு நாளுடைய பிளான். இப்போ தொண்ணூறு நாளைக்கு முடிச்சதுக்கப்புறம், ஸோ தொண்ணூறு நாளுங்கிறது என்னையிலேருந்து ஸ்டார்ட்டு என்னையிலேருந்து ஃபினிஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் இந்த டிசம்பர்லேருந்து தான் கால்குலேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை மைண்டில் வச்சு தான் நம்ம வந்து தொண்ணூறு நாள் நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது மந்த்தாக கால்குலேட் பண்ணிட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்போ தொண்ணூறு நாள்னால் மூணு மாதங்களா? ஓகே. இல்லை, இப்போ இந்த டிசம்பர், அதாவது இந்த டிசம்பர் மாதம், அடுத்து ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம், மொத்தம் மூணு மாதம். அந்த மூணு மாதம் தான் நான் தொண்ணூறு நாள் அப்படிங்கிற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டிசம்பரில் இப்போ ஆறு நாட்கள் முடிஞ்சிருக்கு. நம்ம என்னென்ன கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்? டென்த்து ஸ்டாண்டர்டு நியூ புக்கு தமிழில் இயல் ஒன்று ரெண்டு மூணு கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். வித் இலக்கணம், மொழித்திறன் பயிற்சி எல்லாமே ஏ டு ஜெட் அதில் இருக்கிற எல்லா பாயிண்ட்ஸுமே சேர்த்து நம்ம டோட்டலாக கவர் பண்ணிட்டோம். மூணு இயல் பக்காவாக முடிச்சிட்டோம். அது டென்த்து ஸ்டாண்டர்டில். ஓகேங்களா? அது இல்லாமல் அதில் ரெண்டு இயல் நம்ம லைவ் டெஸ்ட்டு நம்ம வந்து கண்டக்ட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? டோட்டலாக டெப்த்தாகவே லைவ் டெஸ்ட்டாகவும் நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், கண்டக்ட் பண்ணிட்டோம். அதேமாதிரி ஜிகேல என்னென்ன பாடங்களை முடிச்சிருக்கோம், நம்ம இந்திய அரசியலமைப்பு சிக்ஸ்த்தில் இருக்கிறது, டென்த்தில் இருக்கிறது, டுவெல்த்தில் இருக்கிறது முடிச்சுட்டு மத்திய அரசும் ஃபுல்லாக டீட்டெயிலாகவே நம்ம வந்து முடிச்சிட்டோம். அதிலும் குடியரசுத் தலைவர்லாம் பற்றி நம்ம டெப்த்தாகவே பார்த்துட்டோம். அடுத்து மாநில அரசு இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். மேபி இன்றைக்குள்ளே இல்லை நாளைக்குள்ளே மாநில அரசும் முடிஞ்சிடும். அப்போ மூணு ஜிகே பாடங்கள், மூணு தமிழ் இயலும் பக்காவாக நம்ம வந்து முடிச்சாச்சு. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், அம் அதாவது டோட்டலாக ஒரு ஐம்பது இயல், இந்த பக்கம் ஒரு ஐம்பது ஜிகே பாடம் இருக்குன்னா மூணுக்கு மூணுக்கு முடிச்சிட்டோம். இன்னும் இந்த சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துலாம் தமிழ் வரும்போது கட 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 கடன்னு முடிச்சிடுவோம். இந்த நைன்த்து டென்த்து மட்டும்தான் கொஞ்சம் உங்களுக்கு முடிக்கிறதுக்கு கொஞ்சம் நீங்கள் சிரமப்படுவீங்க. மற்றது எல்லாமே நீங்கள் ஈஸியாக முடிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க.
சரி, ஓகே. இது வந்து நைன்ட்டி டேஸில் நம்ம வந்து பண்ணுவோம். நம்ம ஒன்று ஒன்றா அப்படி முடிச்சிடுவோம் நம்ம. ஓகேங்களா? அடுத்தது அதே மாதிரி நீங்கள் பயணிச்சிங்க. இந்த தொண்ணூறு நாளில் வந்து நம்ம ஃபாலோ பண்ணி முடிச்சிட முடியுமா? அடுத்து ஐம்பது நாளில் முடிச்சிட முடியுமா? ஃபஸ்ட்டு முடியுமா முடியுமாங்கிற கேள்வியை விட இறங்கி நம்ம எவ்வளோ தூரம் பயணிக்க முடியுமோ பயணிக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் வரணும். அதை தொண்ணூறு நாளில் நம்ம எவ்வளோ முடிக்க முடியும்? ஓகே, இவ்வளோ முடிச்சிட்டோம், மீதி இருக்கக்கூடிய ஐம்பது நாட்கள் ஓகே, இதில் இருக்கிற பெண்டிங் எல்லாத்தையும் தூக்கி அதில் போடு, அதில் எல்லாத்தையும் சேர்த்து முடிக்கலாம். அதில் கொஞ்சம் பெண்டிங் அதெல்லாம் தூக்கி எழுபது நாளில் போடு, அங்கே சேர்த்து முடிச்சிடலாம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மூவ் ஆகி வந்தீங்கன்னா தான் ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ண முடியும். வெளியில நின்னே வேடிக்கை பார்த்துட்டு முடியுமா முடியுமா? அது என்னென்னா ஒரு சோம்பேறிங்க சொல்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். இது முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்குறாங்கனாலே அவங்க படிக்க ரெடியாக இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா எதுக்கு நம்ம போய் அலைச்சல் பட்டுக்கிட்டு நம்ம முடியுமா முடியாதுன்னு தெரிஞ்சுன்னா நம்ம ஏன் தேவையில்லாமல் போய் படிச்சுக்கிட்டு நம்மளோட ஹார்ட் ஒர்க் எனர்ஜி வேஸ்ட் பண்ணிட்டு அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் கனவுக்காக ஓட முடியாது. அப்போ அவங்க படிக்க தயாராக இல்லை, உடம்பு வளையலை, வேறு ஒன்றும் கிடையாது. உடம்பு வளையிறவன் என்ன பண்ணுவான், முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். எவ்வளோக்கு எவ்வளோ ட்ரை பண்ணுமோ அந்த அளவுக்கு ட்ரை பண்ணி எழுதிட்டு எக்ஸாமை ரிசல்ட் வரும்போது பார்த்துக்கலாண்டான்ட்டு போயிட்டே இருப்பான். உடம்பு வளையாதவன் என்ன பண்ணுவான், நாம் எதுக்குடா ட்ரை பண்ண, நமக்கு கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு, எதுக்கு தேவையில்லாம முயற்சி பண்ணிட்டு அப்படின்ட்டு வெளியில் நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருப்பான். அங்கே அவனுக்கு அவன் அவனால் இங்கே ஒரு பிரயோஜனமும் கிடையாது. கடைசி வரைக்கும் அவன் வெளியில நின்று வேடிக்கை பார்த்து முடியாது முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படி விட்டுட்டு அவன் வாழ்க்கை திரும்பி பார்த்தா முடியாதுங்கிற அந்த கேள்விக்குறியோடவே முடிஞ்சிருக்கும். முடியுமா முடியாதாங்கிற கேள்விக்குறியோடவே அவன் வாழ்க்கை முடிஞ்சிருக்கும். சரி, ஓகே. இப்போ தொண்ணூறு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் ஐம்பது நாட்கள். இந்த ஐம்பது நாட்கள்ங்கிறது என்னது? இப்போ ஜனவரி பிப்ரவரி மார்ச், சரி டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி மூணு மாதம் முடிஞ்சிங்களா? அடுத்து வந்து பார்த்தோன்னா மார்ச் மாதம், அப்புறம் ஏப்ரல் இருபது நாள், மொத்தம் ஐம்பது நாள். அப்படி தான் நான் கால்குலேட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த தொண்ணூறு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த ஐம்பது நாள் என்னது? முழுசாக முழுசாக மார்ச் மாதம், அப்புறம் ஏப்ரலில் இருபது நாள், மொத்தம் எவ்வளவு நமக்கு? ஐம்பது நாட்கள். இந்த ஐம்பது நாட்கள் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா சிக்ஸ்த்து, அதாவது சிக்ஸ்த்து டு டென்த்தில் இருக்கிற ஓல்டு புக்கு கம்ப்ளீட்டாக முடிச்சிடுவோம். நல்லா கேளுங்க, சிக்ஸ்த்து டு டென்த்தில் இருக்கிற ஓல்டு புக் டோட்டலாக நம்ம முடிச்சிடுவோம். ஓகே, அதில் வந்து ஒவ்வொன்றிலையும் ஒரு ஒம்பது இயல் வச்சுட்டோம் அப்படின்னா ஐ ஒம்பது நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு இயல் டெய்லி ஒரு இயல் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம் எந்த அந்த ஐம்பது நாள் பிளானில். ஸோ ஓல்டு புக்கு ஒரு இயல் டெய்லி கம்ப்ளீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன் ஈஸினா நீங்கள் சிக்ஸ்த்து டு டென்த்து இங்கே நியூ புக்கை படிச்சிருக்கீங்கல்ல, அதில் இருக்கிற தகவல் தான் மேக்ஸிமம் அங்கே இருக்கும். ஒரு சிலது மட்டும் தான் புதுசாக இருக்கும். ஸோ நீங்கள் புதுசாக போய் அங்கே போய் நீங்கள் படிக்கிற மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. அதாவது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்காது. அதாவது நியூ புக்கு படிக்கிற அளவுக்குலாம் டைம் எடுக்காதுன்னு நான் சொல்கிறேன். ஒரு செய்தியில் எடுக்கிறீங்க, திருவிக்கா பற்றி படிப்பீங்க, பாரதியாரை பற்றி படிப்பீங்க, பெரியாரை பற்றி படிப்பீங்க, மேக்ஸிமம் மோரோவர் எல்லா பாயிண்ட்ஸும் இங்கே இருக்கும். ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அங்கங்கே வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும், அவ்வளோதான். அப்போ ஈஸியாக முடிச்சிடலாம். அது இல்லாமல் நம்ம நியூ புக்கில் இருக்கிற மாதிரிலாம் ஒரு சில பாடங்களில் டெப் பெருசாக இருக்கிற மாதிரிலாம் அங்கே இருக்காது. தகவல் ரொம்ப குட்டி குட்டி குட்டியாக அழகழகாக நீங்கள் ஓல்டு புக்கு முடிக்கிறதே உங்களுக்கு தெரியாது. ஈவன் நான் டென்த்து ஸ்டாண்டர்டே சொல்கிறேன், டென்த்து ஓல்டு புக்கே முடிக்கிறது அவ்வளோ சிரமமாலாம் இருக்காது. ஓகேங்களா? ஸோ அப்போ சிக்ஸ்த்து டு டென்த்துலாம் பாருங்கள், ஈஸியாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அப்போ டெய்லி ஒரு இயலுங்கிறதெல்லாம் அசால்ட்டாக முடிச்சுட்டு போயிடலாம். சிக்ஸ்த்து அந்த டெ ஒன்றும் இல்லை, சிக்ஸ்த்து இருக்குல்ல, சிக்ஸ்த்து செவன்த்துலாம் ஒரே, அதான் சொல்லல, ரெண்டு வீடியோ பார்த்தீங்கனாலே போதும். நான் ஆல்ரெடி நடத்தியிருக்கேன், ரெண்டே வீடியோவில் சிக்ஸ்த்தை முடிச்சிருப்பேன்.
ரெண்டே வீடியோவில் சிக்ஸ்த்தை முடிச்சிருப்பேன். அவ்வளோதான். பாருங்கள், சிக்ஸ்த்து அந்த ரெண்டே முடிச்சோம். ஏழு நாளில் படிக்க வேண்டியது வந்து பார்த்தோன்னா ரெண்டே வீடியோ. அன்றைக்கி ஒரு நாள் ரெண்டு வீடியோ பார்த்தா முடிஞ்சு போச்சு, சிக்ஸ்த்து தமிழே முடிஞ்சு போச்சு. ஸோ அவ்வளோதான். ஓகேங்களா? ஈஸியாக முடிச்சிடலாம் சிக்ஸ்த்து அந்த ஓல்டு புக்கோடது. ஓகேங்களா? ஸோ ஓகே, இந்த ஐம்பது நாளில் டெய்லி ஒரு இயல் முடித்தாலே நம்ம நாற்பத்தஞ்சு இயல் நம்ம அழகாக வந்து ஐம்பது நாளில் முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அப்போ ஓல்டு புக்கு முடிஞ்சிடும். அப்புறம் கடைசி இதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அஞ்சு நாளில் வந்து பார்த்தோன்னா நம்ம அந்த லெவன்த்து டுவெல்த்து ஓல்டு புக் இருக்கும். ஓகேங்களா? என்னது eleventh to twelfth old book இருக்கும். அதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம ஒரு ஏழு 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 இருக்கும், அது குட்டி குட்டி குட்டியாக இருக்கும். ஆசிரியர் குறிப்பு நூறு குறிப்பு மட்டும் படித்தா போதும். அந்த ரெண்டு நாளில் நம்ம அதை ஒரு இது ஒரு லைவ் அது ஒரு லைவ் வச்சு நம்ம முடிச்சு விட்டுடலாம். அது ஒன்றுமே கிடையாது. அப்போ அந்த ஓல்டு புக்கை நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த ஐம்பது நாட்கள் நம்ம அப்படி தான் முடிக்க போகிறோம். ஓகே, அதுக்கப்புறம் வேறு என்ன சார் பண்ண போகிறோம்னா ஜிகே. இப்போ ஆல்ரெடி நம்ம ஜிகே இங்கே வந்து பார்த்தோன்னா ஐம்பது பாடங்கள் நம்ம, அதாவது exam point exam point of வியூவில் முக்கியமான பாடங்கள், அது லெவன்த் டுவெல்த்தில் இருக்கிற முக்கியமான பாடங்கள் தான் அங்கே வச்சுருப்போம் நம்ம. அப்போ ஐம்பது பாடம் பக்காவாக நம்ம அங்கே எல்லாத்தையும் முடிச்சிடுறோம். அடுத்த ஐம்பது நாள், அது தொண்ணூறு நாளில் முடிச்சிடுறோம். அடுத்த ஐம்பது நாட்கள் நம்ம படிக்க வேண்டிய பாடங்கள் அப்படிங்கும்போது இந்த இடத்துல என்னென்ன பாடங்கள்னால் மீதி இந்த கொசுறு பாடங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த லோ ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பாடங்கள் எல்லா யூனிட்டும் கலந்து சொல்கிறேன். வரலாறாக இருக்கட்டும், பாலிட்டியாக இருக்கட்டும், ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், அந்த லோ ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பாடங்கள், அப்புறம் ஒரு சின்ன சின்ன எக்கனாமிக்ஸ் பாடங்கள், அந்த டுவெல்த் எக்கனாமிக்ஸில் இருக்கிற ஒரு சில பாடங்கள், டென்த் எக்கனாமிக்ஸில் இருக்கிற பாடங்கள். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே சின்ன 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 பாடங்களை தான். அது ஒரு நாற்பது லெசன் எடுத்துக்கலாமே. ஓகேங்களா? ஒரு நாற்பது லெசன், அதான் நான் என்ன லெசன் சொல்கிறேன், மோரோவர் இதுக்குள்ளே எல்லாமே வந்துருச்சுப்பா, புரியுதுங்களா? இதுக்குள்ளே எல்லாமே வந்துருச்சு. இருந்தாலும் அதில் ஒரு நாற்பது டு முப்பது லெசன் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அது அழகாக முடிச்சிடலாம். அதான் சொல்கிறேன்ல, அடுத்த ஐம்பது நாட்கள் படிக்கிறது எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஒரு தூசு மாதிரி தான். மொதல் தொண்ணூறு நாள் படிக்கிறது தான் நமக்கு வந்து சேலஞ்சிங் இருக்குது. அடுத்த ஐம்பது நாள் படிக்கிறதுல எல்லாமே இந்த பிசிறு இருக்கிறது தான். அதாவது அங்கங்கே ஒரு மார்க் ஒரு மார்க் செதறி கிடக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் அள்ளி போட்டு நம்ம அந்த மார்க்கை ஆட் பண்ண வேண்டியதான். அப்போ அந்த ஐம்பது நாட்களில் ஜிகே வந்து அவ்வளோதான். ஒரு ஒரு முப்பது நாற்பது லெசன் நம்ம சொல்கிறேன் நான் நான் அப்போ அந்த டைமில் சொல்கிறேன். ஏன்னா மேக்ஸிமம் பெரிய லெசன்ஸ் எல்லாமே இங்கே முடிச்சிட்டோம், மீதி எல்லாமே குட்டி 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 லெசன் தான். அதெல்லாம் ஒன்றுமே இருக்காது, அழகாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரே லைவில் ரெண்டு பாடம் மூணு பாடம்லாம் கூட முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த ஐம்பது நாட்கள் ஜிகே அப்போ தான் பண்ண போகிறோம். அதே மாதிரி சயின்ஸை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி ஜி மேக்ஸ் டாபிக் அதே மாதிரி தான், முக்கியமான டாபிக் இங்கெல்லாம் வந்துடும். ஒரு அதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு டாபிக் இருக்கும், அதையும் அந்த ஐம்பது நாளில் நம்ம என்ன பண்ண போகிறோம், சைட் பை சைடாக கொடுத்து கவர் பண்ண போகிறோம். சயின்ஸ் மட்டும் என்ன பண்ண போகிறோன்னா அந்த ஐம்பது நாட்களில், இந்த ஐம்பது நாட்கள் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டோட்டலாக எத்தனை வாரம் வரும்? ஐம்பது நாட்கள்னால் ஏழு ஏழு நாற்பத்தொம்போது, ஏழு வாரங்கள் வரும். ஓகேங்களா? இந்த ஏழு வாரங்களை நான் என்ன பண்ண போகிறேன்னா ஏழு மேஜரான தலைப்பு, ஓகேங்களா, ஏழு மேஜர் ஒரு பத்து முக்கியமான தலைப்பு சயின்ஸு கீழே நம்ம வந்து இந்த அமிலம், காரம், உப்பு, நோய்கள் டாப்பிக்கு அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு பத்து இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கை வந்து நம்ம வந்து பிரித்து வச்சுட்டு அதன்படி நம்ம வந்து சுருக்கமாக நீங்கள் எப்படி படிக்கிற மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த ஐம்பது நாட்கள் பண்ண போகிறோம்.
ஸோ அப்போ என்னென்னா சயின்ஸு சரி தான் சொல்ல, சின்ன சின்ன விஷயங்கள் இந்த சயின்ஸ்லாம் நம்ம வந்து நம்ம நினச்சாலும் ஃபுல் மார்க் எடுக்க முடியாது. அதுக்காக நம்ம படிக்காமலே போயிட முடியாது. நம்மளோட எஃபர்ட் எவ்வளோ தூரம் நம்ம கொடுக்கணுமோ அதை நம்ம கொடுத்துடணுமில்ல. அப்போ அந்த ஐம்பது நாட்குள்ளே சயின்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ பார்க்க முடியுமோ, அந்த டாப்பிக்காக நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அதை அழகாக கவர் பண்ணிட்டு போயிடலாம். அது ஸ்மார்ட் ஒர்க்கில் நிறைய இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்கலாம். நான் சொல்கிறேன், அந்த ஐம்பது நாட்கள் ஃபுல்லாகவே ஸ்மார்ட் ஒர்க்கு தான் இருக்கும். அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரிலாம் இருக்காது. அங்கங்கே ஸ்மார்ட் ஸ்மார்ட்டாக வந்து பார்த்தோன்னா விட்டு விட்டு விட்டால் நீங்கள் வந்து படிப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அது இது வந்து ஐம்பது நாட்கள் நம்ம பண்ண வேண்டியது. ஓகேங்களா? இந்த ஐம்பது நாட்கள் உங்களுக்கு நான் பக்காவாக அந்த டைம் நான் வந்து நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா அது இல்லாமல் இன்னொன்று நம்ம எக்ஸ்ட்ரா பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. இது நான் எதனால் நான் சொல்கிறேன்னா, அடுத்து இன்னொன்று சைடில் நம்ம வந்து பண்ண போகிறோம். அது வந்து உங்களுக்கு இன்னமும் வந்து பார்த்தோன்னா இந்த யூனிட் நான் படிக்கலையேங்கிற அந்த ஒரு கவலைலாம் எங்கேயுமே இருக்காது. அதனால தான் நான் இவ்வளோ தைரியமாக நான் அதை சொல்கிறேன். அடுத்து வந்து பாருங்கள், செவன்ட்டி டேஸ். செவன்ட்டி டேஸுங்கிறது என்னது? கடைசியாக வந்து பார்த்தோன்னா நம்ம ஏப்ரல் இருபது முடிக்குதுங்களா? ஏப்ரல் இருபது முடிச்சதுக்கப்புறம் மீதி என்ன இருக்கும்? ஏப்ரலில் ஒரு பத்து நாள் இருக்குமா? ஓகே, அந்த பத்து நாள் தனியாக வைங்க. அடுத்து வேறு என்ன முழு மாதமாக இருக்கும்? ஏப்ரலுக்கு அப்புறம் மே. அப்போ மே மாதம் முழுசாக இருக்கும். அப்புறம் ஜூன் மாதம் முழுசாக இருக்கும். ஜூலை பதிமூணு தான் நமக்கு எக்ஸாம். ஓகே, அந்த ஜூலையில் பதிமூணு விட்டுருங்க. நடுவில் எத்தனை ரெண்டு மாதம் இருக்குது? மே மாதம் ஜூன் மாதம் ரெண்டு மாதம் முழுசாக இருக்குது. அப்புறம் இந்த ஏப்ரலில் ஒரு பத்து நாள் எடுத்துக்கோங்க. அப்போ அறுபது ப்ளஸ் பத்து எழுபது நாள். அந்த ஜூலையில் பத்து நாள் விட்டுருங்க. ஏன்னா கடைசி பத்து நாள் நம்ம வந்து ஓவரால் ரிவிஷன் பண்ண ஏதோ ஒன்று நமக்கு வந்து தேவைப்படும், அதை விட்டுறலாம். அப்போ ஏப்ரலில் பத்து நாள், மே மாதம் முப்பது நாள், ஜூன் மாதம் முப்பது நாள், மொத்தம் எழுபது நாள். அப்போ அந்த எழுபது நாள் என்ன பண்ண போகிறோம்? ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷன் தான், டோட்டல் ரிவிஷன் தான். அம் இந்த தொண்ணூறு நாள் படித்தது, அந்த ஐம்பது நாள் படித்தது எல்லாத்தையுமே ரிவிஷன் தான் பண்ண போகிறோம். ஃபுல்லாக ரிவிஷன் தான். Full test full test full டெஸ்ட்டாகவே வந்து பார்த்தோன்னா ஓவரால் எல்லாத்தையும் ரீகால் பண்ணுற மாதிரி. இப்போ நம்ம டென்த்து தமிழில் இயல் ஒன்று டு அஞ்சு நல்லா படிச்சுக்கங்க. இந்திய அரசு மத்திய அரசு மாநில அரசு ஃபுல்லாக படிச்சுக்கங்க. அந்த மாதிரி வந்து ஒரு மூணு மூணு இயலாக மூணு மூணு படமாக கொடுத்து கொடுத்து ரிவிஷனாக வச்சு விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இங்கேயுமே நீங்கள் ரிவிஷன் பண்ணுவீங்க. அந்த தொண்ணூறு நாள் பிளான்லேயும் சரி ஐம்பது நாள் பிளான்லேயும் அப்பப்போ ரிவிஷன் வந்து கலந்து கலந்து பண்ணுவீங்க. இப்போ பாருங்கள், இயல் ஒன்று ரெண்டு மூணு நம்ம லைவ் டெஸ்ட் தனித்தனியாக வச்சதுக்கப்புறம் ஓவரால் கலந்துமே லைவ் டெஸ்ட் வைப்போம் நம்ம. அப்போ அப்பப்போ ரிவிஷனுக்கு நம்ம வந்து கொடுப்போம். இது இல்லாமல் ஓவரால் எல்லாத்தையுமே ரிவிஷன் ஒன்று இருக்கும்ல, டென்த்து ஃபுல்லாக லைவ் டெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி நம்ம வந்து அந்த செவன்ட்டி டேஸில் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷன் தான். ஓஎம்ஆர் சீட்லேயே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஒரு லைவ் டெஸ்ட்டாக இருந்தாலுமே ஓஎம்ஆர் சீட்லேயே எழுத போகிறீங்க. ஒரு லைவ் டெஸ்ட் நீங்கள் எழுதினாலுமே கூட ஓஎம்ஆர் சீட்லேயே லைவ் டெஸ்ட் எழுத முடியும். நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் நான் கொடுக்குற லைவ் டெஸ்ட்டுமே ஓஎம்ஆர் சீட் நான் அதை நான் தனியாக ஒரு வீடியோ பதிவு நான் சொல்கிறேன். அது சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், நான் தனியாக சொல்கிறேன். ஓகேங்களா? சரி, அவ்வளோதான். இந்த தொண்ணூறு ப்ளஸ் ஐம்பது ப்ளஸ் எழுபதுங்கிறது இதுதான் கான்செப்ட். இப்போ ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்க சார், கீழே என்ன சார் ஆயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஐநூறு ப்ளஸ் ஐநூறு ப்ளஸ் ஐநூறு ப்ளஸ் ஐநூறு அப்படின்னா, இது நாங்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் இந்த வேலையை வந்து நாங்கள் செய்ய போகிறோம். ஓகேங்களா? இது கண்டிப்பாக வந்து யூடியூப் ஸ்டூடெண்ட்டுக்கும் பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். என்னென்னா இப்போ இந்த ஆயிரத்தி ஐநூறுங்கிறது என்னென்னா, இப்போ மேடம் வந்து டெய்லி மார்னிங் டெஸ்ட் கொடுத்துட்ருக்காங்களே, இன்றைக்கி டே டூ கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி டே டூ கொடுத்துட்டாங்க இந்திய அரசியலமைப்புலேருந்து. நேற்று ஒரு பத்து கேள்வி, அதாவது எப்படின்னா ஒவ்வொரு பத்து கேள்வியும் தரமாக இருக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சு ஒவ்வொரு பத்து கேள்வியும் தரமாக இருக்கும் வித் எக்ஸ்பிளனேஷனோடவே. அதாவது அந்த இதுக்கு எக்ஸ்பிளனேஷனோடவே மேடம் வந்து பார்த்தோன்னா இந்த புக்கோட பேஜ் காமிச்சு உங்களுக்கு கட் பண்ணி அழகாக வந்து இது பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த ஆயிரத்தி ஐநூறு, அதாவது இப்போ இது எத்தனை நாள் வரைக்கும் மேடம் கொடுப்பாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நாட்கள் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க, கொடுக்க போகிறாங்க. இப்போ டே ஒன் டே டூ இப்போ தான் வந்திருக்கு. இதெல்லாம் எதை பேஸ் பண்ணி நம்ம லெசனை முடிக்க முடிக்க நம்ம கூடவே வருவாங்க மேடம். இப்போ நம்ம இந்திய அரசியலமைப்பு முடிச்சிட்டோமா, நம்ம முடிச்சுவாங்க. அடுத்து மத்திய அரசுலேருந்து கேள்வி எடுப்பாங்க. எல்லாம் புக்கோட தகவல் நல்லா கேளுங்க, புக்கில் இருந்தால் கேள்வி எடுப்பாங்க, not previous question paper. புக்கில் என்ன தகவல் இருக்கோ அதை வச்சு தான் கேள்வி எடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஆயிரத்தி ஐநூறு கேள்வி, அதாவது நூற்றி ஐம்பது நாட்கள் வந்துக்கிட்டே இருக்கும். Day one, day two, day three, day four வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? நம்ம ninety days plan, fifty days plan up to நூ நான் ஒரு தோராயமாக நூற்றம்பது நாள் நான் சொல்கிறேன். அப்போ நூற்றம்பது நாளுங்கும் போது எவ்வளோ கொஸ்டின் ஆயிடுது? ஆயிரத்தி ஐநூறு கேள்விகள். ஸோ இந்த ஆயிரத்தி ஐநூறு கேள்விகளும் மேடம் வித்து எக்ஸ்பிளனேஷனோடவே உங்களுக்கு நடத்திடுவாங்க. அப்போ நீங்கள் இதை டெய்லியும் அப்பப்போ பத்து பத்தா நீங்கள் என்ன படித்த பாடத்தை பத்து கேள்வி அட்டன் பண்ண போகிறீங்க, அவ்வளோதானே. அதை நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலே போதுமானது. அதுக்கப்புறம் அந்த எழுபது நாள் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த எழுபது நாள் என்ன பண்ண போகிறோம்? இந்த ஆயிரத்தி ஐநூறு கேள்வியை லைவ் டெஸ்ட்டாக கண்டக்ட் பண்ண போகிறோம். டெய்லி நூறு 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 லைவ் டெஸ்ட்டு, நூறு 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 லைவ் டெஸ்ட்டு கலந்து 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 வைப்போம் நம்ம. அப்போ அந்த ஆயிரத்தி ஐநூறு திரும்பவும் உங்களை ரீகால் பண்ண வைப்போம் நம்ம. அந்த டைம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நூறு நூறாக வைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு வந்து அதான் சொல்கிறேன், இது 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 வந்து டெய்லி பத்து பத்து பத்தாக கொடுத்துட்ருக்கோம் பார்த்தீங்களா? டெய்லியும் இது பத்து பத்து பத்தாக கொடுத்துட்ருக்கோம் பார்த்தீங்களா? நீங்கள் டெய்லியும் அட்டன் பண்ணிவிடுங்க. டெய்லியுமே இதை என்ன பண்ணுங்கள், நீங்கள் அட்டன் பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு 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 கட்டத்தில் வந்து உங்களுக்கு அப்பப்போ என்ன பண்ணுவோம், நம்ம அதோட பிடிஎஃப்பும் நான் கொடுக்குறேன். நம்ம பேட்சுக்கு வந்து நம்ம அப்போ டெய்லியுமே கொடுத்துட்றோம். அந்த அந்த டெஸ்ட் முடிஞ்சதுமே அந்த பிடிஎஃப் நம்ம கொடுத்துருவோம். யூடியூப்புக்கு என்ன பண்ணுவோம், ஒரு சர்டன் பீரியடுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு ஒரு பிடிஎஃபாக கொடுக்குறேன். நான் ரீகால் பண்ணுறதுக்கு நான் கொடுக்குறோம். அதை நீங்கள் பண்ணிங்க. ஆனால் அதுக்காக அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு லிசன் பண்ணணும். வீடியோவில் வந்து லிசன் பண்ணணும். நீங்கள் ஏன்னா நீங்கள் ஒரு சில விஷயங்கள் வந்து இதான் கரெக்டாக அப்படின்னு அசால்ட்டாக இருக்காதிங்க. காது கொடுத்து கேட்கணும். காது கொடுத்து கேட்கணுங்கிறதுக்காக தான் ஒரு சில இதில் நம்ம பிடிஎஃப் கொடுக்க மாட்டோம். புரியுதுங்களா? சரி, ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டி உடனே எல்லோரும் வந்து சார் பிடிஎஃப் கொடுங்க, தயவு செஞ்சு பிடிஎஃப்ங்கிறது நானாக பார்த்து கொடுப்பேன். ஓகேங்களா? நானுங்களாக பார்த்து பிடிஎஃப் கொடுப்போம். நீங்கள் கேட்குறதுக்காகலாம் நம்ம கொடுக்க மாட்டோம். எப்போ எந்த இடத்துல கொடுக்கணுமோ அதுக்கு மட்டும் கொடுப்போம் நம்ம. புரியுதுங்களா உங்களுக்கு? சரி, ஓகே. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், அதை நீங்கள் முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கீப் ஆன் ஃபாலோ பண்ணி நீங்கள் முடிங்க.
புரியுதுங்களா? சரி, ஓகே. அடுத்தது பாருங்கள், ஆயிரத்தி ஐநூறு முடிஞ்சுங்களா? அடுத்தது வந்து பார்த்தோன்னா இந்த ஐநூறு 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 நாலு ஐநூறு போட்டிருப்பேன். என்னென்னா ஆல்ரெடி நம்ம வந்து maths top five hundred sums நம்ம கொடுத்துட்டோம், அதை விட்டுருங்க. அது இல்லாமல் நாலு ஐநூறு போடுறது எது எதுக்குன்னா, ஃபஸ்ட்டு ஐநூறு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இந்த ஜிகே ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் நான் கொடுப்பேன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ மேடம் கொடுக்குறது வந்து பார்த்தோன்னா புக்கிலிருந்து த இருக்கக்கூடிய தகவல், கரெக்டுங்களா? புக்கிலிருந்து எடுக்கக்கூடிய தகவல். நான் என்ன பண்ண போகிறேன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் கேட்ட தகவல், அதாவது இந்திய அரசியலமைப்பு பாடத்திலிருந்தும் அடுத்து மத்திய அரசு பாடத்துலேருந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் கேட்ட கேள்விகள் வந்து பார்த்தோன்னா அஞ்சஞ்சு கேள்வியாக செட் பண்ணி அந்த ஜிகே ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் அதுவும் வந்து பார்த்தோன்னா நம்ம நடத்துகிற பாடத்தை பேஸ் பண்ணி தான். அது இன்னிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி இல்லை நாளையிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். நான் டைம் கிடைக்கல இந்த வாரம். ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா அது சைட் பை சைடாக போகும். அது ஒரு ஐநூறு கொஸ்டின் கிட்டே போகும். ஓகேங்களா? அந்த டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிகே சீரீஸுங்கிறது தனியாக போகும். இன்னொரு ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இலக்கணம் நான் கொடுப்பேன். நான் இந்த இலக்கணமும் இந்த அடுத்த ஐநூறு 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 இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பார்த்தோன்னா நான் உங்களுக்கு ஜனவரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரிலேருந்து நம்ம டீம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ரெண்டாவது ஐநூறு என்னென்னா இலக்கணம் மட்டுமே ஐநூறு கொஷின், இலக்கணம் மட்டுமே ஐநூறு கேள்விகள் நம்ம வந்து கொடுக்கும். ஆல்ரெடி நம்ம போனதே ஸ்டார்ட் பண்ண, பட் டைம் கிடைக்கல, அதனால் அதை முடிக்க முடியல. பட் இந்த இடம் திரும்பவும் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஜனவரிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இலக்கணம் மட்டும் ஐநூறு கேள்விகள் வித் எக்ஸ்பிளனேஷனோட. மேடம் இப்போ எப்படி எக்ஸ்பிளனேஷனோட கட் பண்ணி நம்ம வந்து ஸ்க்ரீனில் காட்டி உங்களுக்கு கொடுக்குறாங்க, அதே மாதிரி அதே மாதிரி இலக்கணமும் ஐநூறு கேள்வி நம்ம வந்து பார்த்தோன்னா என்ன கேள்வி என்ன ஆன்சர். இப்போ இது வந்து பார்த்தோன்னா கொள்களிறு அப்படின்னு இருக்குன்னா கொள்களிறுங்கிறது என்ன, வினைத்தொகை. வினைத்தொகைனா என்னென்ன புக்கில் இருக்கிற தகவலை அப்படியே டெஃபினேஷனாக வச்சுட்ருவோம். ஏன்னா அங்கே இடத்துல நீங்கள் பார்த்துட்டா டக்குன்னு நீங்கள் ரீகால் பண்ணிப்பீங்க. ஓ இதானே, ஆமாம் இல்லை, நீங்கள் போய் புக் எடுத்து செக் பண்ண தேவையில்ல, நாங்களே புக்கோட பேஜை கட் பண்ணி அங்கே வச்சுருவோம். அப்போ நீங்கள் அந்த இடத்துல ரீகால் பண்ணிப்பீங்க. ஸோ படித்தது ஃபுல்லாக ரீகால் பண்ணிப்பீங்க. ஸோ ஐநூறு கொஷின் இலக்கணம் மட்டும் செப்பரேட்டாக இருக்கும். ஸோ ரெண்டு ஐநூறு முடிஞ்சிங்களா? ஒரு ஐநூறு ஜிகே ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர், இன்னொரு ஐநூறு இலக்கணம், மூணாவது ஒரு ஐநூறு கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? அது என்ன தெரியுங்களா? அது அந்த ஐநூறு தமிழ் கொஷின், அதாவது செய்யுள் உரைநடை பேஸ் பண்ணி சொல்கிறது புரியுதுங்களா? செய்யுள் உரைநடை மட்டும், அதாவது தமிழ். இப்போ காசி காண்டத்தினுடைய கூற்றுகளும் தவறானது இது எல்லாமே டெப்த்தான கொஷினாக தான். ஓகேங்களா? ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் கிடையாதுப்பா. நான் வந்து அந்த இலக்கணம் பேஸ் பண்ணி நான் வந்து எடுக்கிறது. இந்த ஐநூறுங்கிறது இலக்கணம் மட்டும்தான். சரி, அந்த ஐநூறு இலக்கணங்கிறது ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரு. இன்னொரு ஐநூறுங்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஜிகேலேருந்து கேட்குறது, சாரி தமிழ்லேருந்து நியூ புக்கிலேருந்து எடுக்கிறது. இது டெப்த்தாகவே அந்த ஐநூறு தமிழ் பேஸ் பண்ணியிருக்கும். அதாவது உரைநடை செய்யுள் பகுதி அதை பேஸ் பண்ணி மட்டுமே இருக்கும். சில அது சிலபஸ் பேஸ் பண்ணி நம்ம கொடுக்கலாம். அதை அதை தமிழ் நான் கொடுக்கும்போது நான் சொல்கிறேன் பாருங்கள், எல்லாமே வித்து கீழே எக்ஸ்பிளனேஷனோடவே இருக்கும் அந்த ஐநூறு. ஸோ இது என்னென்னா ரெகுலராக அப்பப்போ நீங்கள் என்னென்னா இப்போ நீங்கள் ஒரு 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 இப்போ அந்த ஐநூறு கேள்வினா அட் டைமில் நீங்கள் பார்க்க போகிறது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக ஒரு எது சொல்லுவாங்கள்ல, சின்ன சின்ன இன்ஜெக்ஷனாக ஏற்றி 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 உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை வந்து பின்னாடி பல்காக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி. டெய்லி அஞ்சு அஞ்சு பார்க்கும்போது சிரமமாக இருக்காது. இல்லை அப்படியே அஞ்சு அஞ்சா பார்த்துட்டு போனால் பின்னாடி திரும்பி பார்த்தா பரவாயில்ல நம்ம ஐநூறு முடிச்சிட்டோமான்னு நமக்கே தெரியாமல் நம்ம முடிச்சிருப்போம். அது இல்லாமல் நீங்கள் ஆல்ரெடி படித்ததுங்கிறதுனால டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிடுவீங்க, ரொம்ப நேரம் அதுக்கு எடுக்காது. இப்போ மார்னிங் லைவ் டெஸ்ட் கொடுக்குறோம், நீங்கள் பாருங்கள் ஓட்டி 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 நீங்கள் முடிச்சிடுவீங்க. ஏன்னா ஆல்ரெடி இப்போ கரண்டாக படிச்சிட்டிங்கல்ல, டக்கு டக்குன்னு பார்த்துட்டு போயிடுவீங்க. புதுசாக போய் பார்க்க போகிறது கிடையாது. படித்ததுங்கிறதுனால நமக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஆட்டோமேட்டிக்காக. கடைசி ஐநூறு, மொத்தம் மூணு ஐநூறு சொல்லிட்டேன். ஒன்று இலக்கணம், அடுத்து செய்யுள் உரைநடை பேஸ் பண்ணி ஐநூறு, அதுக்கப்புறம் ஜிகே ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் ஐநூறு. கடைசி ஐநூறு தான் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் சயின்ஸுக்கு. சயின்ஸு ஐநூறு கேள்வி நான் எப்படி கொடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, book plus previous question paper base பண்ணி தான் டாபிக் வைஸாக உங்களுக்கு ஐநூறு கொஸ்டின் எடுக்க போகிறேன் வித் எக்ஸ்பிளனேஷனோடவே. இந்த ஐநூறுங்கிறது ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எக்ஸாமுக்கு. எதனால் நான் சொல்கிறேன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒளியியல் பாடம் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ ஒளியியல் பாடத்துலேருந்து நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு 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 இருபது கேள்வி நான் எடுக்கிறேன்னு வச்சுங்களேன். ஒளியியல் பாடத்துலேருந்து வேறு இருபது கேள்வி எடுக்கிறேன். அந்த இருபது கேள்விக்குள்ளேயே ஒளியியல் பாடத்தில் இருக்கிற முக்கியமான தகவல் எல்லாத்தையும் மேக்ஸிமம் உள்ள நுழைச்சி விட்டுருவேன். அப்போ நான் ஒளியியல் பாடம் படிக்கலையே, சிலபஸில் இருக்கே, நீ பயப்பட தேவையில்ல. அந்த இருபது கேள்வி பார்த்தாலே அந்த இருபது கேள்விக்குள்ளேயே அவ்வளோ தகவலும் உள்ளே கொண்டு வந்துடுவேன் நான். நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? ஒளியியல்ல அந்த ஒளியில் இருக்கக்கூடிய ஒரு சப் ஹெட்டெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஒரு இருபது கொஸ்டினாச்சும் நான் எடுத்துகிட்டு உள்ளே நுழைச்சிட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், நான் அந்த பா அந்த அந்த பாடம் நான் படிக்கலையேங்கிறத தாண்டி அந்த இருபது கேள்விக்குள்ளேயே அந்த எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனோட அதை கூற்று ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்லாம் வைக்கும்போது அப்போ அந்த பாடம் சம்மந்தமாக நான் எதுவும் நான் படிச்சிருக்கேங்கிற அந்த திருப்தி உங்களுக்கு வந்துடுது இல்லை, புரியுதுங்களா? அதே மாதிரி தான் மற்ற எந்த பாடமாக, காந்தவியல் பாடமாக இருக்கட்டும், இல்லை நோய்கள் பாடமாக இருக்கட்டும், அமிலங்கார உப்பு. இப்போ அமிலங்கார உப்புலாம் ரொம்ப முக்கியமான பாடம். அதுலேருந்து என்ன பண்ணுவோம், ஒரு இருபத்தஞ்சி கேள்வி எடுப்போம் டெப்த்தாகவே. அப்போ அதில் வந்து என்ன பண்ணுவோம், எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் சேர்த்து வைக்கும்போது அமிலங்கார உப்பு இருபத்தஞ்சி கேள்வி பார்த்துட்டேன், வித் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டேன், இதுக்கு மேலே என்னத்தை போய் அப்படின்னு நீங்கள் பார்த்தாங்களே பயப்ப அதான் சொல்ல எக்ஸாமில் போய் பயப்பட தேவையில்லை. ஏன்னா சிலபஸ் பேஸ் பண்ணி எல்லா லெசன்லையுமே ஒரு டச்சில் இருக்கீங்க நீங்கள். இருபத்தஞ்சி கேள்வினா சும்மா கிடையாது. ஒவ்வொரு கேள்வியும் நாலு நாலு தகவல் தெரிஞ்சுப்பீங்க, கிட்டத்தட்ட நூறு தகவல் தெரிஞ்சுப்பீங்க அந்த ஒரு பாடத்திலிருந்து. விசை இயக்கம் அப்படின்னு கொடுப்பாங்க. அப்போ விசை இயக்கத்திலேருந்து அந்த அலகு என்ன, மதிப்பு என்ன, அதெல்லாம் உள்ளே நுழைச்சி விட்டோம்னா முடிஞ்சு போச்சு. அந்த விசை இயக்கம் பா நான் ஹெட்டிங் நான் படிக்கல சார், படிக்கலையா, இந்த பார் ஒரு இருபத்தஞ்சி கேள்வி கொடுத்துருக்கேன் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனோட, இதை நல்லா பார்த்துக்கோ. அப்படி பார்க்கும்போது கொஞ்சம் ஈஸியாக முடிச்சுட்டு போயிடுவீங்க. சயின்ஸை நினச்சி நீங்கள் பயப்பட மாட்டீங்க. அது ஏன் நான் அந்த சயின்ஸ் மட்டும் நான் எப்போ கொடுப்பேன்னா கடைசியில் தான் நான் கொடுப்பேன். நான் கடைசியில் இப்போ அந்த ஐம்பது நாள் பிளான் வருது பார்த்தீங்களா, அந்த டைம் தான் கொடுப்பேன். ஏன்னா அந்த சயின்ஸை நான் முன்னாடியே கொடுக்கறது வந்து உங்களுக்கு வந்து பர்டனாக இப்போ ப மற்றது படிக்கிறதெல்லாம் பர்டனாக இருக்கக்கூடாது. அந்த ஐ அந்த சயின்ஸ் ஐநூறுங்கிறது வந்து பார்த்தோன்னா அப்படியே படித்து ஒரே ஒரு இடம் ரிவிஷன் பண்ணிட்டு அப்படியே போய் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி ஆகிடணும் நமக்கு. இப்போ இருந்துன்னா அது ரொம்ப பர்டனாக போய்டும். எப்படி மற்றதெல்லாம் பர்டனாக போய்டும். நமக்கு மார்க்கு கம்பல்சரி வரக்கூடிய ஏரியாவை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அந்த தொண்ணூறு ஐம்பதில் முடிச்சிட்டோம்னா அப்புறம் ஐம்பதில் கடைசியில் இருக்கிற அந்த நாட்கள்லேருந்து நம்ம வந்து சயின்ஸ் இது பண்ணிக்கலாம். அப்படியே படித்து அப்படியே போய் எழுதுகிற மாதிரி ஒரே ஒரு இடம் ரிவிஷன் பண்ணுற மாதிரி. அது வித் ஷார்ட்கட்டோடவே முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் மைண்டில் ஷார்ட்கட்டோட நிறுத்த முடியுமோ நிறுத்துறேன். புரியுதுங்களா? ஸோ நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது உங்களை என்ன பண்ண போகிறேன்னா, நான் தான் சொல்கிறேன்ல, புக் வைஸும் சரி, ஜிகே ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர், அது இல்லாமல் மேக்ஸும் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர், நம்ம தான் இந்த top five hundred sum series இருக்குது பார்த்தீங்கன்னா அது plus science previous question paper, Tamil. சரி இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் உள்ளே நம்ம நுழைச்சி கொண்டு வர போகிறோம். இலக்கணம் தனியாக, இது இது இதெல்லாம் பண்ணிவிட்டு அது இல்லாமல் அந்த ஆயிரத்தி ஐநூறு புக் வைஸ் நம்ம ஜிகே, அப்புறம் நைன்டி டேஸ் பிளானில் படிக்கிறது, ஐம்பது நாள் பிளானில் படிக்கிறது, ஜிகே, அப்புறம் லைவ் டெஸ்ட்டு. இதுக்கு மேலே நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு என்ன வேணும்? இதுக்கு மேலே என்ன வேணும்? நம்ம கேட்கலாம், சார் இவ்வளவும் பண்ண முடியுமானா, இவ்வளவும் பண்ணுறதுல நம்ம எவ்வளோ பண்ணுறோம், இது இவ்வளோ பண்ணுறதுல நீ எழுபது பர்சன்டேஜ் நீ வந்து ஃபாலோ பண்ணாலே கிட்டத்தட்ட நீ பாஸ் பண்ணலாம். நான் சொல்கிறல, நான் இது பண்ணுறது எல்லாமே ஒரு student full mark state level mark எடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுமோ அதை நம்ம முயற்சி பண்ணுறோம். இதில் நீ ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் நீ கொண்டு வந்து நிறுத்திட்டாலே உனக்கு ரிசல்ட் பாசிட்டிவாக வந்துருங்கிறேன். நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? இதில் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஓவரால் நீ கொண்டு வந்து நிறுத்திட்டாலே உனக்கு அந்த பாஸ் மார்க் வந்துடும். நான் அப்படி தான் நான் பார்க்குறேன். நான் கொடுக்குறதெல்லாம் நீ ஃபுல்லாக கரெக்டாக பண்ணால் தான் நீ வந்து பாஸ் பண்ண முடியலாம் கிடையாது. அப்படி பண்ணால் நீ ஸ்டேட் லெவல் மார்க் எடுத்துகிட்டு போயிடலாம். எனக்கு இதில் ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இவனை கடந்து கூட்டு வந்துட்டாலே போதுண்டா, அவனை எப்படியாவது நான் வந்து அந்த இடத்துல பாஸ் பண்ணிடுவாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு. ஆனால் என்னோட இது என்ன பண்ணும், அவுட்புட்டு நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கொடுத்தாகணும். இது எல்லாமே கொடுப்போம். ஏன்னா இப்போ நான் இருக்கேன், மேடம் இருக்காங்க, நம்ம டீமில் வந்து பார்த்தோன்னா மோகன் சார் இருக்காங்க, எல்லோரும் இருக்காங்க, கணேஷ் சார் இருக்காங்க, வினிதம். ஸோ அப்போ எல்லோரும் சேர்ந்து தான் உங்களுக்கு உழைக்க போகிறோம். அதனால தான் அந்த கான்ஃபிடன்ட்டில் நான் சொல்கிறேன். ஸோ நம்ம டீம் சப்போர்ட் இருக்குது, நான் இருக்கேன், மேடம் இருக்காங்க. இந்த எக்ஸாமை உங்களுக்கு எதாவது சொல்லலை, இந்த எக்ஸாமை ஒரு மடங்குக்கு பத்து மடங்கு நம்ம கண்டிப்பாக உழைப்போம். இது எல்லாமே நீங்கள் பயன்படுத்திக்கிறத வச்சு தான் இருக்குது. அடுத்த வருஷம் இதே மாதிரி நம்ம டீம் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக பண்ண முடியுமான்னு சொல்ல முடியாது, நானே பண்ணணும்னு சொல்ல முடியாது, எக்ஸாம் இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஸோ கையில் ஒரு வாய்ப்பு, மிகப்பெரிய ஒரு சான்ஸு, நல்லா பயன்படுத்திக்கிங்க. இந்த தடவை விட்டிங்கன்னா திரும்பவும் நீங்கள் ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுங்கிறது இதை விடவே இன்னமும் கஷ்டப்பட்டு தான் வாங்குற மாதிரி இருக்கும். இதுவே கஷ்டம்னு நினச்சிங்கன்னா அடுத்து வரக்கூடிய இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இருபத்தேழுல நீங்கள் எக்ஸாம் எழுத போகும்போது இப்போ இருக்கிற கஷ்டத்தை விடவே இன்னும் மூணு மடங்கு கஷ்டப்பட்டு தான் நீங்கள் அங்கே வாங்குற மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி அந்த இப்போ இருக்கிற இப்போயே உங்களுக்கு சுச்சுவேஷன் சரியில்லைன்னா இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு உங்களுக்கு சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்? நல்லா கா நார்மலாக இருக்கும், படிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கிடையாது, இதை விடவே மோசமாக தான் இருக்கும். ஸோ படிக்கிற ஆங்கிளும் கஷ்டமாக இருக்கும், படிக்கிறதுக்கான உங்களுக்கு சுச்சுவேஷனும் மோசமாக இருக்கும். அதுக்கு இப்போவே பரவாயில்லைங்கிற மாதிரி நினச்சிட்டு படிச்சுட்டு போயிருங்க. அதான் நான் சொல்கிறது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? நான் சொல்கிறதுக்கான அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சாதான். இப்போ படிக்கிறதுக்குள்ளே இந்த கைடன்ஸ்குள்ளே படிக்கிறது நீங்கள் சிரமம்னு நினைக்காதீங்க. இதுவே பரவாயில்லன்ட்டு நீங்கள் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு புரியும். அப்போ புரிஞ்சு பிரயோஜனம் கிடையாது. இப்போவே புரிஞ்சுக்குங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். இப்போ இருக்கிற சூழ்நிலையே இந்த சூழ்நிலை படிக்க முடியலன்னு சொல்கிறீங்களா, இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு இன்னும் சூழ்நிலைகள் படுமோசமாக இருக்கும். அப்போ மட்டும் எப்படி படிப்பீங்க? அதுக்கு அப்போ நினைப்பீங்க பேசாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே படிச்சிருக்கலாம், அப்போ கூட கொஞ்சம் டைம் கிடச்சிச்சு அப்படின்ட்டு. பட் அது பின்னாடி போய் நினச்சி பிரயோஜனம் கிடையாது. சுதாரித்து இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சு நான் மட்டும்தான். அது உங்கள் மைண்டுக்கு ஏறாது. அதனால தான் நான் இவ்வளோ தூரம் கத்திக்கிட்டு இருக்கேன். புரியுதுங்களா? சரி, ஓகே, நல்லபடியாக படிங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவு அடுத்தடுத்தது வருது, ஃபாலோ பண்ணிங்க. இன்றைக்கி லைவ் கிளாஸில் கொஞ்சம் நிறையா இருக்கும், ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோடு சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you.